கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்கள், நாம் கடந்த முறையை பார்த்து நாங்கள் பிசாசு எப்படி நம்மை வஞ்சிப்பான்னு சொல்லி மூன்று காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் அதான் இயேசுவுக்கும் பாருங்க பார்க்கும்போது பிசாசு சோதித்தான்னு பார்த்தோம். மூன்று காரியங்களினாலே இயேசுவை சோதித்தான்னு சொல்லி அதே மூலமாக நாம் சில காரியம் நாம் கற்றுக்கொண்டோம். எப்படி குடும்பங்களை அவன் வஞ்சிப்பான்னு சொல்லி, எப்படி நம்மை சோதிக்கிறான்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் மூன்று காரியங்கள் பாருங்க. அந்த மூன்று காரியங்கள்னாலே பார்த்து என்ன நடக்கும்னா, தேவனுடைய சமூகத்தை விட்டு நாம் ஆட்டோமேட்டிக்காக நாம் விலகி போ நமக்கு தெரியாமலே நாம் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போய் விட்டோம். இந்த மூன்று காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது என்ன பாருங்க, இந்த மூன்று காரியங்களும் வந்து நமக்கு தெரியாமலே தான் இருக்கிறது. அதான் கர்த்தர் நம்ம எச்சரிக்கிறார், அந்த காரியங்களை சொல்லுகிறார். இப்படி இப்படி காரியங்கள் இருக்குன்னு சொல்லி எச்சரிக்கிறார். அந்த பிசாசு வஞ்சனை அப்படிதான், அவன் என்ன வஞ்சித்தான் சொல்லி நமக்கு தெரியாமல் இருக்கும். அதான் வஞ்சனை. வஞ்சனை என்றால் நம்ம தெரிஞ்சு இருக்கிறது இல்லை, தெரியாமல் இருக்கிறது தான் வஞ்சனை. அது அப்ப தெரியாமலே தான் வஞ்சிப்பான் அவன். தெரிஞ்சோம்னா நாம வந்து உங்க தெரிஞ்சிடும் தப்புன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ அதை நாம் செய்ய மாட்டோம். அப்போ அவன் எப்படி வஞ்சிப்பானண்டா, நமக்கு தெரியாம வஞ்சிப்பான் அவன். அதான் பிசாசோட தந்திரம். அதான் நாங்கள் பார்க்குறோம். அதில் அவன் எப்படி வஞ்சிப்பான்னு சொல்லி நாங்கள் ஏவாள் எப்படி வஞ்சித்தானோ அதே போல் உங்களையும் வஞ்சிப்பான்னு சொல்லி அங்கே நாங்கள் பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிற நாங்கள் பார்க்குறோம் அந்த காரியத்தில். பாருங்க, எப்படி அவன் என்ன நடக்குமெண்டா பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் மூன்று எட்டு சொல்லுகிறது, அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள். சத்தம் கேட்ட உடனே அவர்கள் என்ன செய்தார்கள்? தேவனுடைய சன்னிதானத்தை விட்டு விலகினார்கள். அதான் பார்க்கிறோம். அப்ப அந்த மூன்று காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து இருக்குமா இருந்தால் எனக்கு தெரியாமலே நான் தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரம் போய்விட்டேன். எனக்கு தெரியாமலே தான் இருக்கும் அது. ஆனால் நாம் எல்லாம் போவோம், ஆராதனைக்கு போவோம், நாம் அந்த வார்த்தையை கேட்போம், எல்லா ஜெபங்கள் எல்லாம் நாம் செய்வோம், எல்லாம் அந்தந்த காரியத்தை செய்து கொண்டு வருவோம். ஆனால் நாம் தேவனை விட்டு தூரம் போய்விட்டோம், நமக்கு தெரியாமலே இருக்கும். அதான் இன்றைக்கு அந்த வஞ்ச தான் வஞ்சனை. தெரியாமலே நாம் ஆண்டவர் விட்டு தூரம் போய்விட்டோம், தேவனுடைய சமூகத்தை விட்டு நாம் தூரம் போய்விட்டோம். அதை கவனமாக இருக்க வேணும். பாரு, இன்றைக்கு பார்த்தீங்க அதிகமாக நாங்கள் பார்க்குறோம் என்னென்றால், குடும்பங்களிலே பார்த்தீங்கன்னா தேவனுடைய சமூகத்துக்கு முதலிடம் கொடுப்பதில்லை இன்றைக்கு குடும்பங்களிலே. அதான் ஒரு கவலைக்குரிய விஷயம். ஆனால் பாருங்க, உலக ரீதியாக எல்லாவற்றையும் பாருங்க, எல்லாத்துக்கும் முதலிடம் கொடுப்பார்கள். எல்லா காரியத்தையும் உலக காரியத்தில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் அந்த பிள்ளைகள படிப்பு காரியங்களிலிருந்து எல்லா காரியத்திலிருந்து பாருங்க எல்லாம் வந்து கரெக்டாக இருந்து செய்வார்கள். ஆனால் கர்த்தருடைய சமூகம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முதலிடம் கொடுக்க மாட்டார்கள். அதான் பாருங்க ஒரு விபரீதமாக இருக்கிறது. அப்ப ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம், ஆனால் தேவனுடைய சமூகத்தை நாம் வாஞ்சிப்பது இல்லை. அதுதான் இன்றைக்கு நாம் எல்லாம் ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லுகிறோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன் என்ன சொல்லுகிறோம். ஆனால் தேவனுடைய சமூகத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வாஞ்சி வாஞ்சிப்பது இல்லை. கர்த்தருடைய சமூகத்தின் மீது வாஞ்சை இல்லை. சுமார் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு குடும்பத்திலே கர்த்தருடைய சமூகத்தை எந்த குடும்பம் வாஞ்சிக்கிறதோ அந்த குடும்பங்களிலே வர வரும் நன்மைகளை தான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். சங்கீதம் எண்பத்தி நாலு நாலிலிருந்து ஏழு உள்ள வசனங்கள். உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். உம்மிலே பலம் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவர் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்து மேல் பலன் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் என்று சொல்லி சங்கீதத்தை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, வடிவாக சொல்லப்படுகின்ற காரியங்கள். அப்போ அப்போ எந்த குடும்பத்திலே எந்த குடும்பம் வந்து தேவனுடைய சமூகத்தை குடும்பம் வாஞ்சிக்கிறதோ, தேவனுடைய சமூகத்துக்கு முதலிடம் கொடுக்கிறதோ, அந்த குடும்பங்களிலே வருகிற நன்மைகள் தான் இது. முதலாவது பார்த்தீங்கன்னா நாலாம் வசனத்தில் பார்க்கும்போது உம்முடைய வீட்டில் வாசமா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் சொல்லப்படுகிறது. அப்ப முதலாவது காரியம், தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறவர்கள், அதாவது குடும்பங்கள் வந்து அவர்கள் பாக்கியவான்களா இருப்பார்கள். அதாவது எந்த குடும்பம் வந்து தேவனுடைய சமூகத்துக்கு இடம் கொடுத்து தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறார்களோ, பாருங்க, ஒவ்வொரு நாள் தான் சொல்லுவேன், ஜெபம் இன்றைக்கு குடும்பங்கள் இல்லாமல் போயிருக்கிறது, தேவனுடைய சமூகத்தை தேடுவதில்லை. ஆனா எந்த குடும்பம் வந்து தேவனுடைய சமூகத்தை தேடுகிறார்களோ, ஒவ்வொரு நாளும் தேடுகிறார்களோ, அந்த குடும்பங்கள் தான் பாக்கியவான்கள். இன்றைக்கு பாருங்க, உலகம் வந்து யாரை பாக்கியவான்கள் என்கிறது? நல்ல படித்தவர்களை பாக்கியவான்கள் என்கிறது, நல்ல பணக்காரரை நல்ல பாக்கியவான்கள் என்கிறது, டேலண்ட் உள்ளவர்களை பார்த்து பாக்கியவான்கள் என்கிறது சொல்லுகிறது. அப்போ உலக ரீதியாக இருக்கிற நன்மைகளை வைத்து தான் இன்றைக்கு உலகம் வந்து அவர்களை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறது. ஆனா வேதம் யாரை பாக்கியவான் சொல்லுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த குடும்பம் பாருங்க கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சித்து முதலிடம் கொடுத்து போகிறதோ அந்த குடும்பம் தான் பாக்கியவான்கள். பாருங்க, பரலோகம் சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு நீங்க பாக்கியவான்களா இருக்கிறீர்களா? உலக ரீதியா நீங்க நன்மைகளை வைத்திருக்கலாம், உலகம் உங்களை பார்த்து போற்றலாம், நல்ல வீடு வாங்கியிருக்கீங்க, சூப்பரா இருக்கு வீடு, அந்த மாதிரி வீடு நல்ல பெரிய வீடா இருக்கிறது, அவங்களுக்கு பொருட்கள் எல்லாம் நல்லா இருக்கு, நல்ல ஹைடெக்கான சாமான்கள் வைத்திருக்கிறீங்க, எல்லாம் விலை கூடின சாமான்கள் வைத்திருக்கிறீங்க, உண்மையா நல்லா நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லி உலகம் நாமே பார்த்து சொல்லலாம். நம்முடைய வீட்டை பார்த்து, நமக்கு இருக்க பொருட்களை பார்த்து சொல்லலாம், நம்ம நாம செய்கிற வேலையை பார்த்து உண்மை நல்ல வேலை ஒன்று செய்கிறீங்க, நல்ல வருமானம் உங்களுக்கு இருக்கிறது, உங்களுக்கு என்ன ஒரு குறையும் இல்லை, நீங்கள் நல்லா உழைக்கிறீங்க, நீங்கள் விரும்புறதெல்லாம் நீங்கள் வாங்குறீங்க, நீங்கள் விருப்பமான இடங்களுக்கு நீங்கள் நினைச்சா நீங்கள் போகிறீங்க, ஸோ நீங்கள் உண்மையாக ஒரு பாக்கியவான் தான் சொல்லி உலகம் நம்மை பார்த்து சொல்லலாம். பாருங்க, அதை வச்சு நீங்கள் பெருமை பா பெருமையாக நினைக்காதீங்க. அங்கே பரலோகம் நமக்கு எப்படி சொல்லுகிறது? அப்போ எந்த மனுஷன் எந்த மனுஷி குடும்பமாக பிள்ளைகளோடு சேர்ந்து பாருங்க குடும்பமாக தேடுகிறார்களோ, கர்த்தருக்கு சமூகத்தை முதலிடம் கொடுக்கிறார்களோ, அவர்கள் தான் பாக்கியவான்கள். உங்களுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், நல்ல வேலை கூட உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், உங்களோட பிள்ளைகள் சும்மா ஒரு சராசரி தான் படித்திருக்கிறார்கள், உங்களோட வேலை ஒரு அளவுக்கு தான் உங்களோட வேலை இருக்குது, உங்களோட வருமானம் இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா, ஆனால் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தை நீங்கள் வாஞ்சிக்கிறீங்க, கர்த்தருடைய சமூகத்தை நீங்கள் தேடி போகிறீங்க, அதுக்கு முதலிடம் கொடுக்குறீங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்குறீங்க.
அப்போ உலகம் உங்களை பார்த்து பைத்தியக்காரன் சொல்லலாம், ஆ உங்களை பார்த்து ஏழைகள்னு சொல்லலாம், படிப்பறிவு இல்லாதவன்னு சொல்லி உங்களை பார்த்து சொல்லலாம், வாழ தெரியாதவன்னு சொல்லி உங்களை பார்த்து ப-, படியிடலாம். ஆனால் பரலோகம் உங்களை பார்த்து என்ன சொல்ல தெரியுமா? நீங்க தான் பாக்கியவாங்கன்னு சொல்லி உங்களை பார்த்தா பரலோகம் சொல்லும், நீங்க தான் பாக்கியவாங்க. ஏனென்றால் நீங்க கர்த்தருடைய சமூகத்துக்கு முதலிடம் கொடுத்தீங்க, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்குறீங்க, குடும்பமாக சேர்ந்து கர்த்தரை தேடுகிறீங்க. அதான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுவார், நீங்க தான் பாக்கியவான்கள்னு சொல்லி. ஸோ உலகம் உங்களை என்ன சொல்லுன்னு சொல்லி அதை விடுங்க, உலகத்தை விட்டு விடுங்க. உலகம் உங்களை எப்படி சொல்லுதே, அவங்க எப்படி சொல்லுறாங்களே, ஆ அதை விடுங்க. ஆனால் பரலோகம் உங்களை பார்த்து என்ன சொல்லும்? பாக்கியவான்கள் சொல்லி. ஸோ ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா அதே நாலாம் வசனத்துல பாக்கியவான்கள். அடுத்தது அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். பாருங்க, அப்ப தேவனுடைய சமூகத்துக்கு முதலிடம் கொடுக்கிற குடும்பங்கள் அவங்களோட வாயில என்ன இருக்குமா? எப்பொழுதும் துதித்து கொண்டிருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில பாடு வருதா, கர்த்தரை துதிப்பாங்க என்று அவர்கள் அவர்களுக்கு தெரியும். கர்த்தர் யாருன்னு அவர்களுக்கு தெரியும். பாருங்க, செங்கடல் நடுவிலே போவோம், பாருங்க, செங்கடல் முன்னுக்கு இருக்கிறது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து முறுமுறுத்தார்கள். ஆனா பாருங்க, அப்ப நாம் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறவர்கள் வந்து முறுமுறுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் இந்த நடுவிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியும். தைரியமாக அவர்கள் இருப்பார்கள். பாருங்க, அதான் சாத்ரா மேஷ ஆபேத்நேகோ முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அக்கினி. அவன் என்ன சொன்னார்கள்? நாங்கள் எந்த காரணத்தை கொண்டு நாம் பணிய மாட்டோம், நீர் வைத்த அந்த சிலையை நாம் வணங்க மாட்டோம். பாருங்க, உறுதியா இருந்தார்கள். அவர்களுக்கு தெரியும் நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். விடுவிக்காமல் போனாலும் கூட நாம் வணங்க மாட்டோம். அதுதான் அந்த உறுதி. அப்ப கர்த்தருடைய சமூகத்தை நேசிக்கிறவர்கள், கர்த்தருடைய சமூகத்துக்கு முதலிடம் கொடுக்கிறவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் அவர்கள் துதிப்பார்கள், முறுமுறுக்க மாட்டார்கள். இந்த அவர்களுக்கு தெரியும் என்னுடைய தேவன் யாருன்னு சொல்லி எனக்கு தெரியும் என்று அவர்கள் தைரியமாக இருப்பார்கள். அன்றைக்கு பாருங்க, சின்ன பிரச்சனை வரும்போது எவ்வளோ புலம்புகிறோம், எவ்வளோ பாருங்க கத்தி குளறுகிறோம். நாம கர்த்தருக்கு கண் இல்லையான்னு சொல்லுகிறோம். என்ற பிரச்சனை அவர் பார்க்காம இருக்கிறாரா? பாருங்க, எவ்வளோ காரியத்தை புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அப்ப கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்க என்னுடைய வாழ்க்கையில நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். அதான் ஆபிரகாம் சொல்லுகிறார். ஈசாக்கு கேட்கிறான், நமக்கு பலி பலி செலுத்துறதுக்கு எல்லாம் கொண்டு போறோம், ஆனா பலி செலுத்துவதற்கு ஆடு இல்லை என்று சொல்லி. அது கர்த்தர் பார்த்து கொள்ளலாம், கர்த்தருடைய பருவத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் அவர் சொல்லுகிறார். அதே தான். அப்ப அது கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்கிற குடும்பங்களிலே பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அவர்கள் அதிலும் அந்த அந்த நடுவிலும் அவர்கள் தைரியமா இருப்பார்கள், கர்த்தரை துதிப்பார்கள். அதான் நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தரை துதிப்பார்கள். பாருங்க, அந்த குடும்பத்தில் எப்போதும் துதி இருக்கும். நாலாவது, அதுக்கு என்ன காரணம்? உலகத்தை தேடினதா? இல்லை, கர்த்தருடைய சமூகத்தை அவர்கள் தவறாமல் தேடினார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்த குடும்பங்கள், அதனால் அவர்கள் தைரியமா இருப்பார்கள். இன்றைய உலகத்தை தேடுகள் பாருங்க, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா பயம், திகில், என்ன நடக்குது ஏது நடக்குது பயம், ஒழுங்கா நித்திர கொள்ள முடியல அவங்களால, எல்லாம் இருக்கு அவங்ககிட்ட, ஆனா பார்த்தீங்கன்னா சமாதானம் இல்லை.
ஆனால் பாருங்க, சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வசதி இல்லை அவங்களுக்கு. ஆனால் அவங்க கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சித்து கர்த்தருடைய சமூகத்தை தேடின குடும்பங்கள், அவங்க பிரச்சனை வந்தாலும் கூட அவர்கள் தைரியமாக கர்த்தரை துதித்து கொண்டிருப்பார்கள். அண்ட் அவர்களுக்கு தெரியும், கர்த்தர் எல்லா சூழ்நிலையும் அவர் மாற்றுவார். சகலத்தை மாறு செய்கிற தேவன் அவர் இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். அப்போ அதை தாங்க தைரியமாக இருக்கிறபடி அவங்க துதிப்பார்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கு, எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு நாம் சில பேர் நல்லா இருந்தா, நல்ல வசதி இருந்தால், நல்லா இருந்தால் கர்த்தரை துதிக்க ஈஸியாக இருக்கும். ஆனால் துன்பத்தின் வழியாக போகும்போது முறுமுறுத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, எப்பொழுதும் பாடுங்க வழியாக போனாலும் துதிப்பார்கள், சந்தோஷமாக இருந்தாலும் துதிப்பார்கள், எப்பொழுதும் துதித்து கொண்டிருப்பார்கள். அதான் இங்கே வார்த்தை சொல்லுகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வசனம், உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மூன்றாவது பார்த்தீங்கன்னா தேவனுக்குள் பலன் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதான் பார்க்கிறோம் என்ன சொல்லப்பட்டிருக்கு, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன். அப்ப அவங்களுக்கு பாரு, எங்க அவங்களோட பலன் வருதுண்டா, பணத்திலிருந்து பலன் வர இல்லை, படிப்பிலிருந்து அவங்களுக்கு பலன் வர இல்லை, உலக காரியத்திலிருந்து அவர்களுக்கு பலன் வர இல்லை, உம்மிடத்திலிருந்து எனக்கு பலன் வருகிறது, தேவனிடத்திலிருந்து பலன் வருகிறது. பாருங்க, எலியா சோர்ந்து போய் இருந்தார் தான். ஆண்டவரே, பிதாக்களை போல நல்லவன் நல்லதான், என்னை பிராணை எடுத்துக்கொள்ளும் சொன்ன மனுஷன்தான். ஆனா பாருங்க, தேவன் அவரை பலப்படுத்தினார். பாரு, நாற்பது நாள் இரவும் பகலும் தேவனுடைய பர்வதம் வரைக்கும் அவர் அந்த பாருங்க போனார். அவர் பலன் வந்தது. கர்த்தருடைய பலன் அதை செய்யும். பாருங்க, கர்த்தருடைய பலன் அதை செய்யும். பாருங்க, வேதத்தை நாம் பல இடங்களை நாங்கள் பார்க்கிறோம். சோர்ந்து போனோம், பல பேரை கர்த்தர் பலப்படுத்தினார். அந்த பலன் அவளை நடத்த நடக்க வைத்தது. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சமூகத்தை தேடி வாஞ்சித்து அதை முதலிடமாய் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா குடும்பங்கள், அவர்கள் பலனடைவார்கள். அவர்கள் வந்து சோர்ந்து போக மாட்டார்கள். தைரியமாக அவர்கள் எழும்பி ஓடுவார்கள் கர்த்தருக்காக. பாருங்க, அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் பலனடைவார்கள் அவர்கள். மூன்றாவது காரியம். ஸோ நாலாவது காரியம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வசனம் அஞ்சாம் வசனம் சொல்லுது, தங்கள் இருதயங்களில் செவ்வியான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்களாம். அதான் வேதம் சொல்லுகிறது, தங்கள் இருதயங்களில் செவ்வியான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள். அப்ப அந்த செவ்வியான வழி நமக்கு எப்படி வரும் என்றால், கர்த்தர் நம்மை நடத்துகிறார். அதான் கர்த்தர் நடத்தும் போது தான் செவ்வியான வழி. மனுஷனுக்கு செம்மையத்தோட வழி உண்டு, அது அது முடிவோ மரண வழிகள் என்று நீதிமொழியில் சொல்லப்படுகிறது. அப்ப செம்மையான வழி வந்து எப்படி வரும் என்றால், கர்த்தர் நமக்கு வழி காட்டும் போது தான் செம்மையான வழி. நாமாவே தெரிஞ்செடுத்தால் அது வந்து மரண வழி. அது அதான் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப பாருங்க, அப்ப நாலாவது வந்து அவருடைய இருதயங்களில் செவ்வையான வழி இருக்கும். ஏனென்றால் அவர் தேவன் தேவன் நடத்துகிற விதமாக அந்த குடும்பம் போகும். என்றால் கர்த்தரை விசாரிச்சு தான் அவன் செயல்படுவாங்க. அவன் எடுக்கிற தீர்மானங்கள் கர்த்தர் சமூகத்தில் காத்திருப்பாங்க. ஆண்டவர் என்ன செய்வது, எப்படி பிரச்சனை வந்திருக்கிறது, இந்த பிள்ளைகள் நிலைமை இப்படி இருக்கிறது, என்ன செய்வது, எல்லாம் கர்த்தர்ட்ட போய் கேட்பாங்க. ஆண்டவர் நாங்கள் இது செய்யலாமா, இந்த இந்த காரியம் நான் செய்யலாமா, அல்லது இந்த பிள்ளைகளை அந்த படிப்புக்கு இந்த தேசத்துக்கு அனுப்பலாமா, உங்களுடைய சித்தம் என்ன, எல்லாரும் சொல்கிறாங்க நல்லா நல்ல இடம் என்று நல்லா படிக்கலாம், நல்ல ஒரு உயர்ந்த ஸ்கூலுன்னு சொல்லுகிறார்கள். ஆண்டவரே எல்லாம் நல்லது நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீர் என்ன சொல்லுகிறீர், அவருடைய பேச்சு எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்ன? என்னுடைய பிள்ளையை நான் அந்த இடத்துக்கு அனுப்பலாமா? அந்த ஸ்கூலுக்கு நான் அனுப்பலாமா? நீ சொல்லும். அதான் பாருங்க, செவ்வையான வழியிலே கொண்டிருக்கிறாங்க அந்த குடும்பம். ஏனென்றால் விசாரித்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ அதுதான் செவ்வையான வழி. நாமாவே நம்முடைய ஞானத்தை வச்சு, நம்முடைய படிப்பை, நம்முடைய தல டேலண்ட்டை வச்சு, நம்முடைய திறமையை வச்சு நாம் தீர்மானம் எடுக்கும்போது அது நல்ல வழியாக இருக்காது. அது அது நமக்கு ஆபத்துக்காக நம்ம கொண்டு போகும். நம்ம பிழையான வழியிலே அந்த காரியம் கொண்டு போகும். அதனால தான் நாம் வந்து சரியான முடிவை நாம் எடுக்க வேண்டும். அதான் நாலாவது, அவருடைய இருதயங்களில் செவ்வையான வழி இருக்கும். சுமிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.